உலகிலேயே பால் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் இந்தியாவின் பால் வளத்தை அழித்து விவசாய பெருமக்களின் வாழ்வாதாரத்தை ஒழிக்க நினைக்கும் தீயசக்தி பீட்டா அமைப்பிற்கு தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் கடும் கண்டனம். இந்திய பால் வளத்தையும் அத்தியாவசிய உணவுப் பொருளாக விளங்கும் பால் உற்பத்தியாளர்களையும் காத்திட பீட்டா அமைப்பிற்கு இந்திய ஒன்றிய அரசு நிரந்தரமாக தடை விதிக்க வேண்டும். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை பீட்டாவிடமிருந்து மீட்டது போல இந்திய பால் வளத்தை காத்திட பால் உற்பத்தியாளர்களான விவசாய மக்களுக்கு பொதுமக்கள் துணை நிற்க வேண்டும். உயிர்காக்கும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களாக விளங்கும் பால் உற்பத்தி, விநியோகம், விற்பனையில் ஈடுபட்டு வரும் கோடிக்கணக்கான பால் உற்பத்தியாளர்கள், பால் முகவர்கள் மற்றும் பால்வளத்துறை சார்ந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் ஜூன் ஒன்றாம் தேதி உலக பால் தின நல்வாழ்த்துக்கள்.
உயிர்காக்கின்ற அத்தியாவசிய உணவுப் பொருளாக விளங்குகின்ற பால் உற்பத்தியிலும் பால் விநியோகத்திலும் உலகெங்கும் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள், பால் முகவர்கள், பால்வளத்துறை சார்ந்த தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் உலக பால் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். உலகிலேயே தற்போது இந்தியா பால் உற்பத்தியில தன்னிறைவு அடைந்த நாடாக முதலிடத்துல இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில பன்னாட்டு சக்திகள் இந்த பால் வளத்தை சுரண்டக்கூடிய ஒரு நிலை இருப்பதை பல ஆண்டு காலமாகவே எங்களது சங்கத்தின் சார்பில் மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தற்போது பீட்டா அமைப்பு வெண்மை புரட்சியை ஏற்படுத்திய, இந்தியாவில் வெண்மை புரட்சி ஏற்படுத்திய அமுல் நிறுவனத்திற்கு ஒரு கடிதம் எழுதி எழுதியிருப்பதாக ஊடகங்களில் செய்தி வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, மாட்டிலிருந்து பால் உற்பத்தி செய்யாமல் சோயாவிலிருந்து சைவ பால் உற்பத்தி செய்து சைவ பால் விற்பனைக்கு மாற வேண்டும் இந்தியா என்கின்ற ஒரு கடிதத்தை பீட்டா அமைப்பு அனுப்பியிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. உண்மையிலேயே அந்த தகவலை பீட்டா அமைப்பு அனுப்பியிருக்குமானால் பீட்டா அமைப்பிற்கு எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்க சார்பில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு விஷயம், நாம் என்ன சாப்பிடணுன்றத நிர்ணயம் செய்யக்கூடிய இடத்துல பீட்டா கிடையாது. நாம தான் என்ன சாப்பிடணுன்றத நிர்ணயம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கோம். அது இல்லாம ஒரு இந் ஜனநாயகமிக்க இந்திய நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பிலேயே மூக்கு நுழைக்கக்கூடிய பீட்டா அமைப்பிற்கு இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக தடை விதிக்க வேண்டும். நமது உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதற்கு எந்த விதமான அதிகாரமோ அருகதையோ அந்த அமைப்பிற்கு கிடையாது. இன்றைக்கு பால் உற்பத்தியில வந்து விவசாயிகள், பல கோடி விவசாயிகள் இந்த பால் உற்பத்தியை நம்பிதான் இன்னைக்கு வாழ்வாதாரத்தை ஈடுகட்டிக்கிட்டு இருக்காங்க. விவசாயம் பொய்த்து போயிருக்கிறது பல்வேறு காலகட்டங்களில். அந்த காலகட்டங்களில் கூட நிலமில்லா விவசாயிகளுக்கு அவர்கள் கை கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டிருப்பது இந்த பால் உற்பத்தி தான். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள், நோயாளிகள், வயதானவர்களுக்கு எளிதில் செரி செரிமானமாகக்கூடிய ஒரு சத்தான உணவாகவும் பால் விளங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உலகிலேயே நூற்றி ஐம்பது மில்லியன் டன்னிற்கு மேலாக பால் உற்பத்தி செய்து பால் உற்பத்தியில் தன்னிறைவை அடைந்த நாடாக இந்தியா இருப்பதை பொறுக்க மாட்டாத ஒரு சில பன்னாட்டு நிறுவனங்கள், பன்னாட்டு நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து இந்த பீட்டா அமைப்பை தூண்டி விடுகின்றனவோ என்கின்ற ஒரு ஐயப்பாடு நிலவுகிறது. எனவே இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக விழித்துக் கொள்ள வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த உலக பால் தினத்தில் நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு அமைப்புகளான ஆவின் உள்ளிட்ட பால் நிறுவனங்களையும் சிறு சிறு தனியார் பால் நிறுவனம், சுதேசி நிறுவனங்களையும் காக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. பீட்டா போன்ற அமைப்பை இந்திய ஒன்றிய அரசு உள்ளே அனுமதிக்குமானால், அவர்களுடைய கோரிக்கையை செவிமடுக்குமானால் மிகப்பெரிய ஆபத்து விவசாய பெருமக்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசும் விழித்துக் கொள்ள வேண்டும். பால் உற்பத்தியாளர்களான விவசாய பெருமக்களும் தம்முடைய உரிமைகளை, வாழ்வாதாரத்தை விட்டு கொடுக்காத வகையில் துணிந்து நிற்பதற்கான நடவடிக்கைகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் இந்த விவகாரத்தில் பால் உற்பத்தியாளர்கள் பக்கம் நின்று ஆதரவளிக்க வேண்டும் என்று உலக பால் தினத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.